ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சளி, இரும்பல், தும்பல், அப்புறம் சாப்பிடவே பிடிக்கலங்கிறவங்க கூட இந்த குழம்பு செஞ்சு கொடுங்க. சாப்பிடவே பிடிக்கல, சாப்பிடவே தோண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குனா கூட இந்த குழம்பு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசி எடுக்கும், சளி, இரும்பல் பிரச்சனை எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு வால் மிளகு எடுத்திருக்கேன். ஒரு 10 திப்பிலி கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரே ஒரு துண்டு சுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது மூணுத்தையும் வந்து வால் மிளகு, திப்பிலி, மிளகு இந்த மூணுத்தையும் போட்டு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது எடுத்து வச்சிடலாம். இது கூட நான் சுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். சுக்கு அப்படியே லைட்டாக இடிச்சிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். இல்லை அப்படியே 2 நிமிஷம் வதக்குனாலே போதும் முழுசாக கூட. நான் லைட்டாக இடிச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், எடுத்து வச்சாச்சு. இது நாலுத்தையும் ஆற வச்சுட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமானது பூண்டு ஆட் பண்ண போகிறோம். பூண்டு ஒரு 10 15 பூண்டு கிட்ட கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது குழந்தை பெற்றவங்க கூட சாப்பிட்லாம். அப்போ வந்து பத்திய குழம்பு கூட சொல்லலாம் இது. ஏன்னா திப்பிலி வந்து பத்திய குழம்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். பட் சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயமும் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் என்ன வச்சுருக்கேன்னா, வெங்காயம், தக்காளி, பூண்டு. ஆல்ரெடி நம்ம அரைக்கிறதுக்கு பூண்டு போட்டிருக்கோம். வதங்கும் போதும் பூண்டு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பேன் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்ய போகிறேன். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இப்போ பூண்டு பல்ல ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்திருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வெங்காயம் ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறோம்.
தக்காளி 2 பழமாக எடுத்து வச்சுருக்கேன், அதை தான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன், புளி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன் தக்காளி வதங்கிறதுக்காக. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் மேஷ் ஆகட்டும். இது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் பொடி தான் இது. ஒருவேளை நீங்கள் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூளும் தனியாத்தூள் வந்து 1.5 ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ புளிக்கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன். புளிக்கரைசலோட ஒரே ஒரு தக்காளியும் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இது ஆட் பண்ணோடனே ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். சூப்பரான மருந்து குழம்பு ரெடி ஆகிடும். மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக கொதி வந்திருக்கு. இந்த மருந்து குழம்போட சுட சுட சாதத்தோட இந்த மருந்து குழம்பு ஆட் பண்ணி சாப்பிடும்போது அந்த நிமிஷமே சளி இருமலே குறைஞ்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.